குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாக சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை வருஷம். ஸோ இந்த ரெண்டரை வருஷ காலம், அதாவது மீனத்தில் சனி பயணிக்கக்கூடிய ரெண்டரை வருஷ காலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சிம்ம ராசிக்கு அந்த சனி பகவான் யாரு அப்படின்னு பார்க்கணும். ஆறு ஏழுக்கு அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. அவர் போய் எட்டுல மறையிறாரு. இப்போ ஆறாம் அதிபதி எட்டுல மறையிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு கவி ஒன்று இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு ஜோதிடத்தில். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு கெடுபலனை தரக்கூடிய கிரகம் கெட்டுவிட்டால் அது ராஜயோகமாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு. கெட்டதை செய்கிறவன் கெட்டு போயிட்டான், கெட்டதை செய்ய அவனால் முடியாது. ஏன்னா அவனே பலம் இல்லாமல் இருக்கான், அவனே மறைஞ்சிருக்கான். இப்போ நல்லது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் சிம்ம ராசிக்கு பார்க்கும்போது இந்த அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஆறாம் அதிபதி எட்டில் மறையிறதுனால நன்மை, ஏழாம் அதிபதி எட்டில் மறையிறதுனால சில தொந்தரவுகள் உண்டு. Fifty fifty. So அப்போது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பொதுவாக என்ன பண்ணும் அப்படின்னா, தொழிலை முடக்கும். இப்போ சிவனேன்னு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவனை தொழில் செய்ய வைக்கும், அது நிறைய இன்வெஸ்ட் பண்ண வச்சு அதில் பாதிப்பை கொடுக்கும், குடும்பத்தை பிரிக்கும், பொருளாதார நெருக்கடிகளை கொடுக்கும், உடல் சுகத்தை குறைக்கும், வாழ்க்கையின் மீது இருந்த பிடிப்பு நீங்கிவிடும், யார் மேலேயும் நம்பிக்கை வராது, எல்லாரும் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், நம்ம மேலேயே நம்மளுக்கு இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு போயிடும், பாசிட்டிவிட்டியே நம்மகிட்ட இருக்காது, எதை எடுத்தாலும் நெகட்டிவாக போகுது, எதையுமே செய்ய முடியல, ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நெருக்கடியான ஒரு அமைப்பு, எது எடுத்தாலும் நெகட்டிவாக போகுது, எதையும் உத்வேகமாக எதையுமே தீர்க்கமாக செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான சில சில எண்ணங்கள் எப்பவுமே நம்மளை சுற்றிட்டு இருக்கும் இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில். சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஏழரை வருஷம் என்னென்ன விஷயங்கள் ந நம்மளுக்கு நடக்க இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த அஷ்டமச்சனி ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அஷ்டமச்சனி உங்களுக்கு அதே மாதிரியான பலன்களை தருமா அப்படின்னு கேட்டால், முன்னையே சொன்ன மாதிரி ஐம்பது சதவீதம் நன்மை, ஐம்பது சதவீதம் தீமை. ஸோ புரிஞ்சுக்கணும். இப்போ சனி அஷ்டமஸ்தானத்தில் இருந்ததுன்னா ஒரு சில இடங்களை பார்க்கும், சனியினுடைய பார்வைக்கு பலம் உண்டு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பாவங்களுக்கு கிடைக்குது. சனியினுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து. இப்போ சனி எட்டாம் இடத்துல இருந்தால் பத்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையை பார்ப்பார், ஏழாம் பா பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். குறிப்பு என்ன அப்படின்னா, இங்கே அந்த சனியினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்கு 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 இல்லையா, அதே நேரத்தில் குருவோட பார்வையும் அந்த ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அப்போது சனி வரக்கூடிய ரெண்டரை வருஷத்துக்கு இரண்டு ஐந்து எட்டு பத்து பாவங்களை இயக்க போகிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு அஞ்சு எட்டு பத்து. ஸோ இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பத்து இந்த ரெண்டரை வருஷத்தில் சனியால் நீங்கள் என்ன அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல சனி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டம சனினாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம், பீதி, கலக்கம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மிதுன சாரி மீன ராசியில் மீன ராசி பாருங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. மீன ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. மீன ராசியில் குருவோ சுக்கிரனோ இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த அஷ்டம சனியை கண்டு நீங்கள் பயப்படவே வேணாம். ஈவன் புதன் இருந்தால் கூட பெரிய நெகட்டிவ் கொடுக்காது. குருவும் சுக்கிரனும் இருந்துட்டா பயப்படவே வேண்டாம், கண்டிப்பாக சக்ஸஸ். அஷ்டமச்சனி வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இப்போ யாருக்கு சார் அந்த அஷ்டமச்சனி அதிக பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உங்களுடைய ராசி, உங்களோட உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதில் மீன ராசியில் மீன ராசியில் ராகு, கேது, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள், புதன் இருந்தால் மத்தியமமான பலன். இந்த ராகு கேது செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் இருந்து, முக்கியமாக ராகு கேது இருந்ததுன்னா கட்டாயமாக மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றத்துக்குள் உங்களுடைய வாழ்க்கை போக போகுதுன்னு அர்த்தம். சுய ஜாதகத்தை பார்க்கணும். அதே போல் அந்த சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்தால் மட்டும் இந்த அஷ்டம சனி பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். சப்போஸ் அந்த தசா புத்தி அந்தரம் நடக்கலை, சனியினுடைய அந்த தசா புத்தி அந்தரங்கள் நடக்கலைன்னா அது அஷ்டமச்சனியை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, பயப்பட வேண்டாம் அஷ்டமச்சனி அப்படின்ட்டு. ஏன்னா அஷ்டமச்சனி காலகட்டத்தில் எல்லா சிம்மத்திற்கும் அந்த பாதிப்பு நடக்க போகிறது கிடையாது. ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தின்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் மாறி மாறி நடக்கும். நிறைய பாதிப்புகளை பார்த்த சிம்மராசியும் உண்டு, பாதிப்பே இல்லாமல் சுமூகமாக ஜாலியாக கடந்து வந்த சிம்மராசி உண்டு. அஷ்டம சனியில் நான் இருந்த மாதிரி சந்தோஷமாக யாருமே இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஹாப்பியாக இருக்கக்கூடிய சிம்மராசிகளும் உண்டு. ஸோ அப்போ அது என்ன செய்யுது, எப்படி அது மாற்றங்கள் வருதுன்னா சுய ஜாதகத்தில் தான். அதாவது மீனராசியில் குருவோ சுக்கிரனோ இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இப்போது பொதுவாக என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன ரீதியாக மன ரீதியாக சின்ன சின்ன பயமும் தடங்களும் வலியும் வேதனையும் அதிகமாகும். ஒன்றுமே இல்லாத விஷயத்த முதல்ல யோசிச்சுட்டு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அதுவா இதுவான்ட்டு ரொம்ப குழம்பி போய் இருப்பீங்க. ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு மன ரீதியாக வலி வேதனைகளை அனுபவி வெளியில் சொல்ல முடியாது, வெளியில் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் விரும்ப மாட்டீங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் நம்மகிட்ட எப்படி பழகுறாங்க, எதற்காக பழகுறாங்க, அவங்களுடைய வார்த்தை ஜாலங்கள் என்ன, நம்மகிட்ட காசு இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறாங்க, இல்லாத போது எப்படி நடந்துக்கிறாங்க, எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத உணர வைக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வேலையின் மீதோ தொழிலின் மீதோ நாட்டம் குறைந்து விடும். அப்போது நம்ம ரொம்ப அசால்ட்டாக வேலையோ தொழிலையோ கையெடுத்து பண்ணும்போது தொழில்காரகனான சனி மறைஞ்சு கிடக்கிறாரு, வேலையோ தொழிலையோ சின்ன சின்ன அசால்ட்டாக அதிகமாக காட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது உங்களுக்கு வேலை பறிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஒன்று வேலையே இல்லாமல் போயிடும், இல்லைன்னா உனக்கு இந்த போஸ்டிங்க்கு உனக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தான ஆளாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ப்ரொமோஷனை கீழே இறக்கிடுவாங்க. இல்லை எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்காம போகும். புரியுதுங்களா? ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். வேலையெல்லாம் விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த வேலையை பிடிச்சிட்டு அடுத்த வேலையில் போய் உட்கார வரைக்கும் படாத வாடு விட்டுருவீங்க. அதில் நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
ஆனால் இதே காலகட்டத்தில் தான் வேலையே இல்லாமல் தொழிலே அமைப்பு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டிருக்கக்கூடிய சிம்மராசிகளை இந்த காலகட்டங்களில் தான் அடுத்த ஒரு தொழிலுக்கோ வேலைக்கோ உண்டான விஷயங்களை செய்கிறதுக்கு உண்டான அச்சாணியாகவும் இந்த கா இந்த காலகட்டம் இருக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தேவைக்கேற்ப வருமானம் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அது காரணம் என்னங்கன்னா செலவுகள் அதிகம் பண்ணிடுவோம். வருமானத்தை அறிஞ்சு செலவு செய்யணும், எது வேணும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ட்டு இல்லாமல் செலவுகளை அதிகம் பண்ணிடுவோம். ஸோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் மன ரீதியான தொந்தரவுகள் வந்தாச்சுனாவே தேவையில்லாத விஷயங்களை நினைக்கிறது, குழப்பிக்கிட்டே இருக்கிறது, எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டே இருக்கிறதுனால இந்த வயது ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சுனாவே அவங்களுக்கு உடல் தொந்தரவுகளையும் இந்த அஷ்டமச்சனி கொடுத்துடுது. ஓவர் திங்கிங்னால மைண்ட் ரிலேட்டடாக கிளியராக இருந்தீங்கன்னா உடல் தொந்தரவுகள் உங்களுக்கு எதுவும் வராது அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் குடும்ப உறவுகள்லேயோ நெருங்கிய சொந்த பந்தங்கள்லேயோ கர்மகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. குடும்ப உறவுகள்லேயோ நெருங்கின சொந்த பந்தங்கள்லேயோ கர்மகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சுயதொழில் செய்கிறவங்க கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இருக்கிறத கரெக்டாக டெவலப் பண்ணி கொண்டு போனால் போதும். பெரிய மாற்றங்கள் எதுவும் செய்யாதீங்க. அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குழந்தைகள் எல்லாமே படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கெட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். ஞாபக மறதி இருக்கும். ஞாபக மறதி சரி செய்யறதுக்கிறது கொஞ்சம் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிறதும் எழுதிட்டு எழு படித்ததை எழுதி பார்க்குறதும் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். மைண்டில் அதை வச்சுக்கோங்க. நல்லா படிச்சுட்டு போனாலும் மார்க் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, நம்ம ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக நினைப்போம். இப்படியெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பலனை நம்ம கொண்டு வந்துடலாம், இந்த மாதிரி நம்ம நினைச்சதை இந்த மாதிரி பிளான் பண்ணதை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் கொண்டு வந்துட முடியும் அப்படி இப்படின்னு நிறைய பிளான் எல்லாம் இருக்கும் தெரியுங்களா? அந்த பிளானில் நிறைய சொதப்பலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டு. அதே போல் வந்து படிப்பு கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுலேயும் கவனம். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் தனிச்சு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது இல்லையா? ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருப்பீங்க. குடும்பத்தில் யாரா ஒருத்தர் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வருவாங்க.
இது வரைக்கும் நம்ம அவங்கள பார்த்து கவனித்து அவங்கள ஒரு வேலைக்கு சேர்த்தி விட்டு அவங்கள சம்பாதிக்கிற விதமாக நம்ம ரெடி பண்ணி விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்க பண்ணுற அட்டூழியம், அவங்க பண்ணுற ஆட்டமெல்லாம் போடுற ஆட்டமெல்லாம் நம்மளால் பார்க்க சகிக்காது. நம்ம தான் அவங்கள தோள் தூக்கி விட்டுருப்போம். ஆனால் நம்ம முன்னாடியே ரொம்ப ஓவராக அப்படியா இப்படியா இது இதுன்ட்டு ரொம்ப பண்ணுவாங்க. ஸோ குடும்பத்தில் ஒருவருடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நல்ல பழக்க வழக்கங்களை விட்டுட்டு கெட்ட பழக்க வழக்கங்களுக்குள்ள மனசு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ தயவு செஞ்சு கெட்ட பழக்க வழக்கங்களுக்குள்ளே போக வேண்டாம். கெட்ட நபர்கள் கூட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். தவறான செய்கையுடைய நபர்கள் கூட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள், நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க சரியாக புரிஞ்சுக்காம அந்த புரிதல் தன்மை இல்லாத சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். பெரியவங்களுக்கு கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகளும் தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குழந்தைகளுக்கு அந்த நாக்கில் புண்ணாகிறது, இல்லை சிறுநாக்கு வளர்ந்துட்டு இருமிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. டான்சில் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். வருமானத்தை எப்படி சேமிக்கணும், சேமிப்புனா என்ன அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உணர்ந்துருவீங்க. அதை உணர வச்சிரும் அந்த சனி. சனியினுடைய பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு இருக்குது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சனியினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு மேலே குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் குழந்தை பேருக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது ஐந்தாம் இடத்துல ஏதாவது கிரக தசாபுத்தி அந்தரம் நடத்திட்டு இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பேறு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேக்சிமம் அது ஆண் வாரிசாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். கர்மம் செய்ய புத்திரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. முயற்சியின் பேரில், மருத்துவ செலவின் பேரில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. சார் எனக்கு பையனெல்லாம் இருக்கும் குழந்தை, அவங்க நல்லா டெவலப் ஆவாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அமையும். உங்களுக்கு தான் கஷ்டம், குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்குது. எப்படின்னா, அந்த ஐந்தாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை கிடைக்கும்போது அவங்க ரெகுலராக எல்லாரும் போகிற மாதிரி படிக்கிறாங்க, போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, வர்றாங்க, காலேஜ் போகிறாங்க, வர்றாங்க அப்படிங்கிறத காட்டிலும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தா அவங்க நல்லா வருவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை புரிஞ்சுட்டு எக்ஸ்ட்ராவாக நிறைய திறமைகளை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. இப்போ வளைச்சா வளைக்க முடியும், வளைச்சிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய சிந்தனைக்கும் நம்மளுடைய திட்டத்துக்கும் மதிப்பு கிடைக்கும். ஆனால் செயலுக்கு மட்டும் மதிப்பு கிடைக்காது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து இந்த காலகட்டம் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நிறைய திட்டங்களை தீட்டி நிறைய விஷயங்களை செய்து சில நேரங்களில் சில இடங்களில் தவறி போய் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கு பின்பு அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ராசிக்கு பத்தாம் இடத்தை அந்த சனி பார்க்குறார். அப்போது பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படிங்கும்போது அவர் ஏழாம் அதிபதி கூட்டு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்க. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளும் அதே போல் கைகால் மூட்டு வலிகளும் அவங்களுக்கு மருத்துவ செலவுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் அதில் கவனம் வேணும். மாமியாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். எல்லா சிம்மராசி பெண்களுக்கும் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னது உடனே எங்கேருந்து தான் வரும் சந்தோஷம் அப்படிங்கிறது தெரியாது. எல்லாரும் அப்படி இருக்கிறதுல ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. சில நேரங்களில் சிம்மராசி ஆண்களுமே மாமியாருக்கு உடம்பு சரியில்லை சந்தோஷப்படக்கூடிய ஆண்கள் நிறையா இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அப்படி ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சிது ஒரு கிளைண்ட்டு மூலயமா. ஓகே, இப்போது ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் சனி தொடர்பு வர்றதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. நிறைய கற்றுக்க வைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிச்சோன்னா அதில் நெளிவு சுழிவுகளெல்லாம் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்காதீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறீங்களா கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும். அது மீறி எங்கிட்ட காசு இருக்குது சார் நான் துணிஞ்சு பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நெகட்டிவாக தான் போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நெகட்டிவாக தான் போகும். விடாப்பிடியாக இருந்து பண்ணால் உறுதியாக சக்ஸஸை நீங்கள் அனுபவிக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, ஸோ இதுதான் அந்த சனி வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தில் தரக்கூடிய பலன்கள் நிறைய இருக்குது. இதில் முக்கியமான விஷயங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாக அஷ்டம சனி காலகட்டங்களில் என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா கருப்பராயன் வழிபாடு செய்துட்டு வரலாம். பொதுவாக சிம்மத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மலைமேல் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லது. முருகனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடணும், திருநீர் வாங்கி கொடுக்கணும் அபிஷேகம் செய்கிறதுக்கு. அதுபோக தேனும் தினைமாவு வஸ்திரம் அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக தீபம் போடணும், அவ்வளோதான். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதை பண்ணிட்டு வரும்போது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும், சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதை பண்ணும்போது அந்த அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு பூரணமாக உங்களை விட்டு விலகும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.